இப்ப நிறைய பேர் வந்து நாங்க வந்து எங்க ஜாதகத்துல குருபலன் வந்துச்சுங்கிறாங்க, தசாபுத்தி நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கான கல்யாணம் ஆக மாட்டேங்குது. அதுக்கு நிறைய காரணம் இருக்கு, பிறகு இருக்கு, திரிசூனியம் இருக்கு, மாந்தி இருக்கு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் எங்களால உங்ககிட்ட ஜாதகம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து எங்களால பார்க்க முடியாது, எங்களால செலவு பண்ண முடியாது. எங்களுக்கு ஈஸியா ஏதாவது ஒரு பரிகாரம் கொடுக்கணும். திருமணம் ஆகாதவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இருபத்தி ஏழு
நான் அந்த ஃபோன் கால் இல்லையா, அது கீழே விட வேண்டும். ஒரே ஒரே நிமிஷம்.
இன்னொரு நம்பர் வந்து எழுதுறேன், நோட் பண்ணிக்கோங்க. பரிகாரம் சரிங்களா? இருபத்தி ஏழு விரலி மஞ்சள், இருபத்தி ஏழு எடுத்துக்கணும். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருக்கோம் இல்லையா? இது என்னுடைய குருநாதர் சொன்ன பரிகாரம் சரிங்களா? அந்த இதனுடைய பலன் என்னுடைய குருநாதருக்கு சமர்ப்பணம். சரி, இருபத்தி ஏழு விரலி மஞ்சள். இந்த இருபத்தி ஏழு விரலி மஞ்சளை எடுத்துக்கணும், வாங்கிக்கணும். அதாவது இது இல்லாம அந்த முகம் முடியாம அந்த அது வந்து முழுமையா இருக்கணும். மஞ்சள் உடஞ்சு இருக்கக்கூடாது. அந்த ஒரு ரெண்டு மூணு அந்த இது மாதிரி வரும், அதெல்லாம் உடையாம முழுமையா நல்லா அழகா இருக்கக்கூடிய மஞ்சளை எடுக்கணும் சரிங்களா? அந்த மஞ்சள் எல்லாமே கழுவி சந்தனம் குங்குமம் அந்த மஞ்சளுக்கு வச்சிடணும். வச்சுட்டு அம்மன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை, ஏன்னா மங்களக்காரகன் செவ்வாய், செவ்வாய்க்கிழமை அம்மன் கோயில், எந்த அம்மன் உங்களுக்கு யார் மனசு பிடிக்குதோ ஓகே, அந்த அம்மன் கோயிலுக்கு போங்க. பக்கத்துல துர்க்கை அம்மனுக்கு போங்க, அங்காள பரமேஸ்வரி அம்மன் கிட்ட போங்க. இந்த மாதிரி அம்மன் கோவில்ல இதை செய்யலாம். மேக்சிமம் துர்க்கைக்கு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இருபத்தி ஏழு வரலி மஞ்சள் செவ்வாய்க்கிழமை நேரம் நல்லா இருக்கா? வேணும்னா வியாழக்கிழமை கூட செய்யுங்க, இல்லை வேணாம் உங்களுக்கு எப்ப முடியுமோ அப்ப போய் செய்யுங்க. ஏன்னா அது வேற மூணு டு நாலு அந்த நேரம் பார்த்து எங்களால செய்ய முடியலமா அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. வேற செவ்வாய்க்கிழமை செஞ்சு அம்மனுக்கு எடுத்துட்டு போய் இருபத்தி ஏழு மஞ்சளை வச்சு அர்ச்சனை பண்ணி விளக்கு ஒரு ஆறு விளக்கு போட்டு அர்ச்சனை ஆறு விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிடணும். அர்ச்சனை பண்ணிட்டு தாலி கயிறு வாங்கிட்டு ஒரு தாலி கயிறு வாங்கிட்டு போய் அந்த அர்ச்சனை பண்ணி கொடுத்த மஞ்சளை எடுத்து ஒரு மஞ்சள்ல அந்த தாலி கயிறு முடிச்சு அதை அம்மனுக்கு. மீதி இருபத்தி ஆறு இருக்கும் இல்லையா, வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு ஒரு புஷ்பம், ஏதோ ஒரு சோறு ஏதோ ஒண்ணு ஒரு நம்மளால முடிஞ்சு முடிஞ்ச ஜாக்கெட் பிட் வைக்கலாம், முடிஞ்ச வளையல் வைக்கலாம், சுமங்கலிகளுக்கு கொடுக்கக்கூடிய எந்த பொருள் வேணா உங்களால எவ்வளவு முடிஞ்சாலும் வைக்கலாம். முடியாதவங்க சிம்பிளா சொல்றேன், ஒரு வெத்தலை பாக்கு ஒரு புஷ்பம் இந்த மஞ்சள் ஒண்ணு வச்சு சுமங்கலிகளுக்கு இருபத்தி ஆறு பேருக்கு கொடுக்கணும். இருபத்தி ஆறு சுமங்கலிகளுக்கு அந்த மஞ்சளை அங்கேயே அந்த கோவில கொடுக்கணும். இந்த மாதிரி எத்தனை வாரம் செய்யணுங்கிறீங்க? இருபத்தி ஒரு வாரம் செய்யணும். இந்த இருபத்தி ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கான அமைப்பு வந்துடும். இருபத்தி ஒரு வாரம் இந்த மாதிரி. சரி, இருபத்தி ஒரு வாரம் செஞ்சுட்டோம், என்ன பண்ணணும்? இருபத்தி ஒரு வாரம் முடிவுல அம்மனுக்கு நெய்வேத்தியம், ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு நெய்வேத்தியம் பண்ணி ஒரு மூணு அஞ்சு ஏழு அந்த மாதிரி உங்களால யார் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை சுமங்கலிகளுக்கு நம்ம எப்படி வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்போமோ அதே மாதிரி சாப்பாடு இலை போட்டு சாப்பாடு போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அது உங்க வீட்டுல கூட்டிட்டு வந்து சாப்பாடு சுமங்கலிகளுக்கு போட்டீங்கன்னா இந்த இருபத்தி ஒன்னாவது வாரம் வீட்டுல சுமங்கலிகளை கூட்டிட்டு வந்து அந்த சாப்பாடு கொடுத்து அந்த மஞ்சள் அந்த கயிறை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து உங்க வீட்டுக்கு ஒரு சுமங்கலி பெண் வீட்டுக்கு வந்துடும். இவ்வளவுதான். இதை தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு வாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா எப்பேற்பட்ட ஜாதகத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் திருமணம் நடந்துடும். அப்புறமா பிரச்சனை அப்புறமா பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யணும். சரியா இருந்தாலும் அதிகம் சொல்ல நம்பிக்கையோட செய்ய நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். வேற என்ன சந்தேகங்கள் உங்களுக்கு?
இந்த சந்தேகத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.